ஜெய் பீம் சூரரை போற்று படத்தெல்லாம் தியேட்டர்ல பார்த்து ரசிச்சு கொண்டாட வாய்ப்பு கிடைக்காம போன அன்பான suriya ஃபேன்ஸ் அனைவருக்குமே இந்த Kanguva படம் கண்டிப்பா ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்டா இருக்க போகுது. அதை தான் Kanguvaவோட ட்ரெய்லரும் சொல்லுது. அனைவருக்கும் வணக்கம். Kanguvaவோட ட்ரெய்லர் வெளியாயிருக்கு. இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 5 மொழிகள்ல வெளியாக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மிகப்பெரிய பொருள் செலவுல 350 கோடி பட்ஜெட்ல படம் தயாராகி வருது. VFX எல்லாம் மிரட்டி இருக்கு. ட்ரெய்லரை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ட்ரெய்லர் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒரு பெண்ணோட குரல்ல தான் ஆரம்பிக்குது. இந்த காடுக்குள்ள இன்னும் நிறைய மர்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரெய்லர் ஆரம்பிக்குது. அங்கிருந்தே தொடங்குது அந்த VFX-ஓட மிரட்டல்கள் அங்கிருந்தே தொடங்குதுன்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா ட்ரெய்லர்னு எடுத்துக்கிட்டாவே அந்த ட்ரெய்லர்ல படத்தோட கதையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்படத்தோட குழு பாத்தீங்கன்னா மிகவும் கவனமா தான் அந்த ட்ரெய்லர் வந்து கட் பண்ணுவாங்க. அதே சமயம் ட்ரெய்லர்ல ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில அந்த வார்த்தைகள் வந்து மக்களிடையே போய் சேரணும், அது பெரிய பேச்சு பொருள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டும் கவனமா வந்து அந்த ட்ரெய்லர் கட் பண்ணுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரத்தம் தெறிக்கிற மாதிரி காட்சிகள், இத மாதிரி காட்சிகள்லாம் கண்டிப்பா ட்ரெய்லர்ல தான் வைப்பாங்க. லியோ படத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வசனம் வந்துச்சு, அந்த வசனத்தை நீக்க சொல்லிலாம் பெரிய விஷயம் போச்சு. அதுதான் அது மாதிரி தான் சொல்ல வரேன். ட்ரெய்லர்ல பொறுத்த அளவுக்கு நிறைய வசனங்கள்லாம் வைப்பாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா Kanguvaலையும் ஸ்டார்டிங்ல ஒரு கோல்ல பாத்தீங்கன்னா மனிதர்களோட தலைய அதுல அப்படியே வெட்டி நட்டு வச்சிருக்கிற காட்சிகள்லாம் வச்சிருக்காங்க, ஸ்டார்டிங்ல வச்சிருக்காங்க. அந்த காட்சிகளா இருக்கட்டும். அடுத்து மிடில்ல ட்ரெய்லரோட மிடில்ல பாத்தீங்கன்னா மனிதர்களோட கைகளை வெட்டப்பட்டு அப்படியே அந்த ஒரு ஆறுன்னு நினைக்கிறேன், இல்ல கடல், அதுல பாத்தீங்கன்னா அப்படியே கொட்டுறாங்க. அது வந்து அப்படியே அந்த கொட்டுற ஒரு காட்சிகளா இருக்கட்டும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த கப்பல், அந்த கப்பல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த கப்பல் காட்சிகளோட VFX எல்லாம் நேச்சுரலாவே கொஞ்சம் மிரட்டி இருக்காங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது, இன்னும் படத்துல பார்த்தா இன்னுமே நல்லாவே இருக்கும். இப்படி VFX காட்சியை மிரட்டி இருக்காங்கன்னு சொல்லலாம். ட்ரெய்லரை ரிப்பீட் மூட்ல நீங்க பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு அந்த VFXக்கு அவங்க எவ்வளவு மெனக்கிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். ஏன்னா suriya அவர்களோட பிறந்த நாளுக்கு வந்த ஒரு வீடியோவா இருக்கட்டும், கிளிம்ஸ் வீடியோவா இருக்கட்டும், இல்ல அவரோட போஸ்டரா இருக்கட்டும், அந்த ரெண்டு போஸ்டரும் அந்த வீடியோவும் கார்ட்டூன் படத்தை பாக்குற மாதிரி இருக்கு VFX அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த விமர்சனங்கள்லாம் படக்குழு ஏற்றுக்கொண்டு ட்ரெய்லர்ல VFX ஒரு கூஸ்பம்ஸ் வர அளவுக்கு VFX அவங்க கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விமர்சனங்கள்லாம் தட்டி தூக்குற அளவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இதுல VFX ஒரு பக்கம் மிரட்டி இருந்தாலும் அதுக்கான படத்துக்கான மியூசிக்கை ட்ரைலர்ல நல்லாவே பண்ணியிருக்காரு dsp Devi Sri Prasad. பாடல்கள் ஏற்கனவே இந்த படத்துல இருந்து பாடல்கள் வெளியே வந்தது. இந்த பாடல்கள் அந்த அளவுக்கு சரியில்லை, இன்னுமே கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பேசினாங்க. அதெல்லாம் தவிர்க்கிற விதமா அவர் பிஜிஎம்ல நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ட்ரைலர்ல நல்லா எஃபெக்ட் தெரியுது. ஏன்னா இது சிறுத்தை சிவாக்கா இருக்கட்டும், இல்ல suriya அவர்களுக்கா இருக்கட்டும், டிஎஸ்பியா இருக்கட்டும், இவங்க 3 பேருக்குமே இது ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா சிறுத்தை சிவா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப், கொஞ்சம் நிறைய, கொஞ்சம் இல்ல நிறைய கேப்னே சொல்லலாம். அண்ணாத்தைக்கு அப்புறமா அவரு கையில எடுத்து இருக்க படம் இதுதான். அண்ணாத்த படம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதற்கான விமர்சனம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலயே சொல்லிடலாம். ஏன்னா விமர்சனம் வந்த விமர்சனம் படத்துல 10 நிமிஷம் நல்லா இருந்துச்சு, அந்த 10 நிமிஷம் எதுன்னு கேட்டா இடைவெளி தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விமர்சனம் வந்தது. அத மாதிரி ஒரு படத்தை அவர் கொடுத்துட்டு இப்ப இந்த படத்துல ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ரொம்ப முக்கியமான படமா இருக்கு. suriya அண்ணா அவரை பாத்தீங்கன்னா ஜெய் பீம், சூரரை போற்று மிகவும் சிறப்பான படம். இதெல்லாம் வந்து தியேட்டர்ல பாக்குறதுக்கு அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப மிஸ் பண்ண படம், ரொம்ப வருத்தப்பட்ட படம். அதுக்கப்புறம் வந்த எதற்கும் துணிந்தவன் படம் அந்த அளவுக்கு அவருக்கு போகல. ஜெய் பீமோட பிரச்சனை இந்த படத்துலயும் தொடர்ச்சி. அதனால அவங்க ரசிகருக்கும் சரி அவருக்கும் சரி ஒரு வேதனையா தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் ரொம்ப இடைவேளைக்கு பிறகு Kanguvaல ரொம்ப எஃபெக்ட் கொடுத்து நடிச்சிருக்காரு. அது ட்ரெய்லர்ல நல்லாவே தெரியுது. இன்னுமே Kanguva ட்ரெய்லர்ல பேசணும்னு பாத்தீங்கன்னா suriya அவர்கள் அந்த ஒரு ஆறுல இருந்து முதலைக்கு கீழே இருந்து எழுந்து வர சீனா இருக்கட்டும், அவர் அந்த ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு, உன் ரத்தமும் என் ரத்தமும் வேறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு. அந்த டைலாக்கா இருக்கட்டும், நெருப்பு சீன் ஒன்று வரும், ஒரு நெருப்பு வரும், அங்க வந்து ஒருத்தவங்களை அவர் காப்பாத்துற மாதிரி ஒரு சீன் வரும், அதுல ஒரு மியூசிக் ஒன்று வரும். நீங்க ட்ரைலரை பாருங்க, அந்த சீனா இருக்கட்டும். இந்த சீன் எல்லாமே Suriyaவை ஒரு ரசிக்கிற மாதிரியான சீனா தான் இருந்துச்சு அந்த ட்ரைலர்ல. இந்த ட்ரைலர் மூலியமா எதனா கதைகள் எதனா வெளியே வந்திருக்கா, படத்தோட கதைகள் எதனா வெளியே வர மாதிரி ட்ரைலர் இருந்திருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ஏன்னா ட்ரைலர் படம் வெளியாகிறதுக்கு இன்னும் 2 மாத காலங்கள் இருக்கிறதுக்கு முன்னையே ட்ரைலரை வெளியிட்டுட்டாங்க. அப்படின்னும் போது திரைப்படத்தோட குழு பாத்தீங்கன்னா மிகவும் கவனமா தான் இந்த ட்ரைலரை பாத்தீங்கன்னா அவங்க கட் பண்ணியிருப்பாங்க. அதனால படத்தோட கதைகள் எந்த விதத்திலையும் இந்த இடத்துல ஸ்பாய்லர் பண்ணப்படல. ஒரு இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா வில்லன் பாத்தீங்கன்னா ரத்தம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் டைலாக்லாம் அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பாரு. உடனே suriya பாத்தீங்கன்னா வந்து உன் ரத்தமும் என் ரத்தமும் வேறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டைலாக் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த இடத்துல நமக்கு லைட்டா யோசிக்க தோணும், ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் உறவு முறையா இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லைட்டா யோசிக்க தோணும். ட்ரைலர்ல ஒரு வில்லன் மாதிரி தான் அவர் பேசின வசனங்களை வச்சு இந்த படத்தோட வில்லன் அவர் தான்ன்ற மாதிரி நமக்கு நல்லாவே தெரிய வருது. அனிமல் படத்துல வில்லனா நடிச்ச பாபி டியோல் அவர் தான் இதுல வந்து வில்லனா நடிச்சிருக்காரு. அவரோட வசனங்கள் பாத்தீங்கன்னா ட்ரைலர்ல நல்லா தெரிக்கவே விடுது. வேட்டையாட வந்தீரா, ரத்தம் வேண்டும், அவர் பேசுற அந்த வசனங்கள், அவருக்கான அந்த போக்கஸான அந்த பேசும்போது வசனம் பேசும்போது அவருக்கு அந்த போக்கஸ் கேமரா ஷார்ட்டா இருக்கட்டும், அவருக்கு பண்ணிருக்க அந்த விஎஃப்எக்ஸா இருக்கட்டும், எல்லா ட்ரைலரை பார்க்கும்போது இவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வர அளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த ட்ரைலரை நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதாவது படம் வெளிவரத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னே ட்ரைலர் வெளியிட்டு இருக்காங்க என்பதால கண்டிப்பா இன்னுமே ஒரு 2-3 ட்ரைலர் கண்டிப்பா வரும். அதனால இந்த ட்ரைலர் விஎஃப்எக்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டிருக்கு. வெறும் சண்டை காட்சிகள் மட்டும்தான் இருக்கு. அடுத்தடுத்து வர ட்ரைலர்ல எதனா எமோஷனலு இல்ல suriya அவர்களுக்குன்னு எதனா ஒரு லவ் சீன்ஸ், முக்கியமா லவ் சீன்ஸ்லாம் இதுல இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா பாகுபலியும் இது மாதிரி ஒரு படம் தான், அதுலயும் நல்லா லவ் சீன்ஸ் நல்லா ராஜமௌலி அவர்கள் நல்லா காமிச்சிருப்பாரு. அது மாதிரி இதுல எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ட்ரைலர்ல கண்டிப்பா காமிப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிவா அவர்கள் படத்தோட டைரக்டர், படத்தோட ட்ரைலரை பார்த்த உடனேயுமே ட்ரைலர்லாம் நல்லா தாங்க இருக்கு. விஎஃப்எக்ஸ்லயும் சரி, DSPயோட மியூசிக்லயும் சரி, பாட்டுல எதனா பண்ணிருக்கலாம், அவரு பாட்டு கொஞ்சம் அப்படி இப்படி பேசியிருக்கலாம், பேக்ரவுண்ட் ஸ்கோரு எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காரு. ட்ரைலரு ஃபுல்லாவே நல்லா இருக்கு. லாஸ்ட்ல வர written and direction by Siva, இதை பார்க்கும்போது தாங்க எங்களுக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேச்சு வருது.
நல்லா தான் இருந்துச்சு. கடைசியாக ரிட்டன் அண்ட் டைரக்டட் பை சிவான்னு வர வரைக்கும் கொஞ்சம்.
ஏன்னா அவர் தொடர்ந்து அஜித் கூட தான் பயணிச்சுட்டு வந்தாரு. வீரமா இருக்கட்டும், விவேகமா இருக்கட்டும், விசுவாசமா இருக்கட்டும், வேதாளமா இருக்கட்டும். அடுத்ததா ரஜினி அவர்களை வச்சு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அண்ணாத்த படம் எடுக்கிறாரு. அந்த படத்து ரிலீஸ் ஆகுறப்ப என்ன சொல்ல கருத்துக்கள் என்ன வருதுன்னா, வீரம் படத்துல தன் காதலிக்கே தெரியாம வில்லனா அவரு கொல்லுவாரு. விசுவாசம் படத்துல அவங்க மனைவிக்கே தெரியாம வில்லனை கொல்லுவாரு. வேதாளம் படத்துல தன் தங்கச்சிக்கே தெரியாத வில்லனை கொல்லுவாரு. அண்ணாத்த படமும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாத்த படம் வரத்துக்கு அந்த தேதியெல்லாம் அறிவிச்சதுக்கு முன்ன இந்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாத்த படம் வந்த உடனேயுமே அதுலயும் இதே தான் நடக்குது. என்னன்னா தங்கச்சிக்கு தெரியாம ரஜினி அவர்கள் வந்து வில்லனை சாகடிக்கிறார்.
இந்த அளவுக்கு போயிருந்ததால அவர் மீதான படம் எவ்வளவுதான் படம் வந்து 350 கோடி பட்ஜெட்டு, ஒரு VFX எவ்வளவுதான் இருந்தாலும் சிறுத்தை சிவா டைரக்ட் பண்றாருன்னு ஒன்னையும் எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு பயம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு, அவர் கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்குறாரா இல்லையான்னு சொல்லிட்டு. அதே சமயம் படக்குழு என்ன சொல்றாங்கன்னா, 350 கோடி பட்ஜெட்டு, சூர்யாவோட நடிப்பு, இவர் சிறுத்தை சிவாவோட டைரக்ஷன், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்க நம்புறது படத்தோட கண்டென்ட் தான். இது வரைக்குமே அவர் தலையை வச்சு படம் எடுத்திருக்கட்டும், இல்ல சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுத்திருக்கட்டும், அந்த படத்தெல்லாம் இப்ப அண்ணாத்த சிவா அப்படின்னு சொல்றது கிடையாது, வீரம் சிவான்னு சொல்றது கிடையாது, ரீமேக் செய்யப்பட்டு எடுக்கப்பட்ட சிறுத்தை சிவான்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா மாறிட்டு Kanguva சிவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு உறுதியா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இவங்க சொன்ன இந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்குமே அக்டோபர் 10ஆம் தேதி சிவா அவர்கள் கண்டிப்பா பதிலடி கொடுப்பாரு. இவரு சூர்யாவோட நடிப்பு ஒரு பக்கம், சூர்யாவோட மார்க்கெட்டுக்கு 350 கோடி பட்ஜெட் வச்சு ஒரு படம் எடுத்தா அது எந்த அளவுக்கு போகும், 5 மொழிகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது suriya அவர்களை பத்தி நமக்கே தெரியும். ஜில்லுன்னு ஒரு காதல் கௌதம் மாதிரி அவரால் நடிக்க முடியும். விக்ரம் வேற லோரக்ஸ் அவர் மாதிரி வந்து நம்மள லாஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துல வந்து மிரட்டவும் முடியும். விக்ரம் படத்துல 3 மணி நேரம் படம் இருந்தாலும் லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் படம் தான் படத்தையே அப்படியே தூக்கி சாப்பிட்டுச்சுன்னு சொல்லலாம். அது மாதிரி நம்ம சூர்யாவையும் நம்ம பார்க்க முடியும், நடிப்பு நாயகன் அவரையும் பார்க்க முடியும். அதனால கங்குவால அவர் கண்டிப்பா அவரோட வேற ஒரு நடிப்பு திறமையை கண்டிப்பா காட்டுவாரு. அவர் பக்கம் எந்த ஒரு குறையும் நம்மளால சொல்ல முடியாது. படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்கு தான் சொல்றாங்க. ஆனா ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா அது எதுவுமே ரிவீல் பண்ணல. கருணாஸ் அவர்கள் மட்டும் ஒரு காட்சிகளை பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எத்தனா பாபி டியோல் வில்லன் அவரை நல்லாவே நல்லா ரிவீல் பண்ணியிருக்காங்க. முக்கியமா இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு இந்த படம் இந்த ஜானர் தான்ப்பா, இப்படிதான் இருக்கும், ஒரு சண்டை காட்சி, வில்லன் இவர் தான்ப்பா இது பண்றாரு, கதாநாயகன் suriya அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதையும், DSPயோட மியூசிக்கை காமிக்கிறதுக்காகவும் VFX, அதாவது சூர்யாவோட பிறந்த நாள் அப்ப வந்த VFX எப்படி ஒரு கார்ட்டூன் படம் பாக்குற மாதிரி இருந்துச்சு, அந்த விமர்சனங்கள்லாம் தட்டி தூக்கிட்டு VFX நாங்க இந்த படத்துக்கு இப்படிதான் பண்ணி இருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக தான் இந்த ட்ரெய்லரை 2 மாசத்துக்கு முன்னே வெளியிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனம் எல்லாத்துக்குமே சிவா அவர்களா இருக்கட்டும், suriya அவர்களா இருக்கட்டும், தேவிஸ்ரீ பிரசாந்தா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே VFX டீமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு படைப்பா அக்டோபர் 10ஆம் தேதி கண்டிப்பா நமக்கு ஒரு விருந்தை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ட்ரெய்லர் கண்டிப்பா அதை தான் சொல்லுது. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.